புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கை மிகுந்த ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன்: உடல்நலிவு, மனக்கலக்கம், பெண்களுடன் விவாதம், பிறரால் துன்பம், அகால போஜனம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பது, புது முயற்சிகள் அனைத்தும் தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான காரியங்கள், தொழில், அலுவல்கள் ஈடுபட தடை ஏதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: முக்கிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், கையெழுத்திடுதல், பத்திரங்களில் கையெழுத்திடுதல், தொழில் சம்பந்தமான கூட்டு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல் கூடாது. நிதி சம்பந்தமான முக்கிய பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள் கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்குதல், சுபகாரியங்கள் செய்தல் கூடாது. இன்று இறை வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய சிறந்த நாள்.